வந்து சொன்னாங்க, லைட்டாக வந்து தெரியுது, இன்னும் கொஞ்சம் நீ வந்து ப்ரெஷர் பண்ணால் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது லைட்டாக தெரியும் போது எனக்கு அந்த தூக்கத்துலேயே எனக்கு வந்து பாப்பா பார்க்கணும், எப்படி தெரியுறாங்கன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அம்மா வந்து அம்மா எனக்கு கண்ணாடி எடுத்துட்டு எனக்கு வைங்க நான் பார்க்கணும் அப்படின்னேன். நான் வச்சாங்க, நான் பார்த்தேன் பாப்பாவோட அந்த முடியும் அதை கொஞ்சம் ஒயிட் ஒயிட்டாக நம்ம அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அது பார்த்தேன். அது பார்த்தோன்னே இன்னும் பூஸ்ட் ஆயிடுச்சு அந்த நேரத்தில் நான் பார்த்தது. ஓகே, நம்ம வந்து இன்னும் பேபி பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் அதெல்லாம் வ வர ஆரம்பிச்சிச்சு. ஆறே காலுக்கு பாப்பா வந்து வெளியில் வந்துட்டாங்க. குழந்த பிறந்த அந்த தருணம், அவள் வெளியில் வரா, என் பேபி வெளில வரா, வந்த உடனே மொதல் ஆள் நான் தான் சத்தம் கொடுக்குறேன், வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டேன் நான். அவ்வளோ சந்தோஷம். நான், அத்தை, அம்மா, என் ஹஸ்பண்ட் எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டோம். ரூமே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஒரு ஜாலியாக இருந்துச்சு அந்த நிமிஷம். இதெல்லாமே வந்து நமக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் போயிருந்தா கிடச்சிருக்குமா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது.